ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான குக்கிங் எபிசோடில் பீட்ரூட் பொரியல். இது ரைஸுக்கும் நல்ல காம்பினேஷன், சப்பாத்திக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, அப்புறம் சீரகம், இது மூணுத்தையும் ஆட் பண்ணிடுங்க. இது மூணு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருந்த ஆனியன்ஸையும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கையளவுக்கு கேப்சிகம் இதையும் ஆட் பண்ணிட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம துருவி வச்ச பீட்ரூட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பொரியலுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிடுங்க. ஃபைனலாக குக் ஆகிற ஸ்டேஜில் தேங்காய் மட்டும் துருவி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு சாட்டே பண்ணிவிட்டு நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.